வணக்கம். இன்றைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, சன்மார்க்க சங்கத்தில் நடைபெற்ற சேக்கிழார் விழா. தலைவர் திரு லட்சுமணன் அண்ணன் அவர்கள் வரவேற்க, திரு சபா அருணாசலம் ஐயா அவர்கள் சேக்கிழார் பற்றி சில செய்திகளை சொல்ல, செயலாளர் திரு தட்சிணாமூர்த்தி அவர்கள் நன்றி சொல்ல விழா இனிதே நிறைவு பெற்றது. இன்றைய உணவு அன்னதானம் சபா அருணாசலம் ஐயா குடும்பத்தார்கள் வழங்கினார்கள். கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக அவர்கள் சேக்கிழாருடைய விழா அன்று அன்னதானம் வழங்குவதாக நமக்கு செய்தி தெரிவித்தார்கள்.
சிவாய நம சிவாய நம சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய துன்பத்தை நீ எப்போது தீர்ப்பாய் என்று கேட்டார். அவருக்கு என்ன துன்பம்? அவர் பெரிய செல்வர் வீட்டில் பிறந்தவர், பெரிய செல்வர் குடும்பத்தில் வாழ்க்கப்பட்டவர். அவருக்கு எல்லாம் இருந்தது. ஆனால் துன்பம் என்ன இருந்தது? அந்த அம்மா பெரிய துன்பம் நினைச்சாங்க. இந்த வாழ்க்கையே பிறவியே துன்பம், இந்த பிறவி துன்பம் என்று தீரும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவங்க விடாமல் ஒவ்வொரு வேலை செய்யும் போது என்ன செய்வாங்க? சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் துன்பத்தை தீர்க்கணும்னு நினைச்சா கடவுளே தேடி வந்துடுவாராம். ஒரு நாள் என்ன பண்ணாங்க, அவர் கணவர் கடைக்கு வந்தவங்க 2 மாம்பழம் கொடுத்தாங்க. அவர் கொடுத்தவர் என்ன சொல்லிட்டு போனார்? 2 ஒரே கொப்புல பழுத்ததுன்னு சொல்லிட்டு போனார். ரொம்ப ருசியாக இருக்கும், 2 ஒரே கொப்புல பழுத்த பழம் அப்படின்னு ஒரு சொல்லிட்டு போனார். உடனே அவன் என்ன சொன்னா, சரி ரொம்ப நல்ல பழமாக இருக்குது, கடையிலேருந்து வந்து யாரும் பார்த்தா கேட்டால் என்ன செய்யுது, வீட்டில் கொண்டு போய் கொடுத்துருங்க, வீட்டில் இருக்கட்டும், நான் வர்றபோது சாப்பிட்றேன்னு சொன்னார். மாம்பழம் வீட்டுக்கு வந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து கொஞ்ச நேரம் ஒரு பெரியவர், வயசான பெரியவர், அப்பர் பெருமான் மாதிரி ரொம்ப
அதைத் தொடர்ந்து தலைவர் அன்னதானம் வழங்கிய சபா அருணாச்சலம் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்தார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பை இருக்கியா?